சமீபத்திய மழை, ஏற்கனவே ஃபெஞ்சல் புயல் வரையில் வந்து பாண்டிச்சேரி, காரைக்கால், சென்னையில் கொஞ்சம் தான் மழை இருந்தது. அது மறுநாள் அதனால் கிளியர் ஆகிடுச்சுன்னு அரசாங்கம் வேகமாக சொன்னாங்க. அப்படி பெரிய மழை இல்லை. ஆனால் விழுப்புரம், திருவண்ணாமலை மிக பயங்கரமான வெள்ளம், 50 சென்டிமீட்டருக்கு மேலே மழைன்னு சொல்லி மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துச்சு. அதேமாதிரி இப்போ இதில் கடந்த 2 நாளில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த மாவட்டங்கள்லேயும் ஊர் பூரா எங்கே பார்த்தாலும் வெள்ளமாக இருக்குது. அந்தளவுக்கு மிக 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 அதிகமான மழை. இந்த மாதிரி நேரத்தில் அரசாங்கத்தினுடைய பொறுப்பு மிக அதிகமாக இருக்கும். சரி, அவங்கள பெருசாக நம்ம குறை சொல்லனா கூட அவங்க முனைப்பு வந்து அதிகமாக இருக்கணும். சும்மா சால்ஜாப் சொல்லாமல் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ சிஎம்ஏ பேசுகிற மாதிரி ஒரு செய்தி பார்த்தேன். தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவுக்கு மழை பெய்துள்ளது, பாதிப்புகள் பெரிய அளவில் இல்லை, மக்கள் வெளியே வர முடியாத வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காங்க, சாப்பாடு வீட்டு வீட்டுக்கு இப்போ மாவட்ட நிர்வாகம் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்கிற மாதிரிலாம் செய்தி வருது. எந்த ஊரை பார்த்தாலும் ஊருக்குள்ளே தண்ணி இருக்குது. இல்லை பாதிப்பு பெருசாக இல்லைன்னு இவர் எதை வச்சு சொல்கிறாருன்னு தெரியலை. இந்த மாதிரி அவர் நிருபர்கிட்ட பேசினாருங்கிற மாதிரி செய்தி வருது. அரசாங்கத்தினுடைய பொறுப்பு வந்து மிக மிக அதிகம். ஏன்னா ஒரு பொதுவாக அந்த அணைகளை திறந்து விடுறது, அந்நேரம் அதனுடைய பாதிப்பு ஏற்படாமல் கரையோரம் உள்ள போதே அது பாதிப்பு ஏற்படக்குள்ள மக்கள்லாம் இடத்த மாற்றுறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய கோஆர்டினேட் பண்ணி செய்ய வேண்டிய நேரம். குறை சொல்கிறத விட அரசாங்கத்திற்கு மக்களும் உதவியாக இருக்கணுங்கிறத நான் ஒத்துக்கிடுறேன். அரசாங்கத்தோட பொறுப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போது நாங்கள் மத்திய அரசு வஞ்சனை செய்தாலும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்ல வெட்டி பேச்சு பேசாமல் அப்படி ஒரு மந்திரி பேசியிருக்கிறாரு. அதாவது மத்திய அரசு வந்து வஞ்சனை செய்தான் இந்த புயல் பாதிப்புகள், வெள்ள பாதிப்புகள் நிவாரணம் வந்து பணம் கொடுக்காம வஞ்சனை செய்தான். ஆனால் மாநில சர்க்கார் வந்து முதல்வர் தலைமையில் நாங்கள் பண்ணுறோம்னு ஒரு மந்திரி அடிச்சு விட்ருக்கிறாரு. போன வாரம்தான் மத்திய அரசாங்கத்திலேருந்து முழு ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடி இடைக்கால நிவாரணமாக 944.8 கோடி, அதாவது கிட்டத்தட்ட 945 கோடி ரூபாய், 1000 கோடி கிட்ட வந்து இடைக்கால நிவாரணமாக கொடுத்துருக்குறாங்க. அப்போது சிஎம்கிட்டருந்து உடனே கேட்டது 2000 கோடி, கிட்டத்தட்ட பாதி கொடுத்துருக்குறாங்க. இவங்க இனிமேல் டீட்டெயில்டாக பாதிப்புகள்லாம் கொடுத்து அவங்க சென்ட்ரல் இது வந்துட்டு சென்ட்ரல் கிராண்ட் எவ்வளோ, ஸ்டேட் எவ்வளோ செலவழிக்கணுங்கிறது இனி வரப்போகிறது. இப்படி கொடுத்துருக்கையில மத்திய அரசு வஞ்சித்தாலும் நாங்கள் மாநில அரசு இதெல்லாம் வெட்டி அரசியல், வெத்து அரசியல். அதாவது மீட்பு நடவடிக்கைகள் வேகமாக இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை, அரசாங்கம் முயற்சி செய்கிறது என்பதிலும் மாற்று கருத்து இல்லை. இந்த வெட்டி அரசியலை எல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் பொறுப்புடன் செயல்பட வேண்டிய நேரம் இது. இது மக்களுமே இந்த வெள்ள பாதிப்பிலிருந்து பாதுகாப்பு என்னவென்றால், வீட்டிலேருந்து வெளியே போகாமல் இருக்கிறதும், லோ லையிங் ஏரியா, அதாவது தாழ்வான பகுதி அப்படிங்கிறவங்க வந்து கட்டாயமாக அதிலேருந்து எங்கே கேம்ப் எதுவும் போட்டிருக்கிறாங்களோ அங்கே போய் இருக்கிறது தான் பாதுகாப்பு. மக்கள் நம்ம பாதுகாப்பை நாமே பார்த்துக்கிட்டது நல்லதுங்கிறதும் என்னுடைய கருத்து. இது வரலாறு காணாத வெள்ளம்ங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இந்த ஆண்டு மிக அதிகமாக வடக்கு தமிழ்நாட்டிலையும் பாதிப்பு, தெற்கு தமிழ்நாட்டிலையும் பாதிப்பு, வேறு வேறு மழைகளால். நான் அடுத்து வரப்போகுது அப்படிங்கிறாங்க அடுத்த 2 நாளில். அப்படி இருக்கிறதுனால நாம் பாதுகாப்போடு இருப்போம், இறைவனையும் பிரார்த்திப்போம், பாதிப்பு இல்லாமல் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று. இது வந்து இந்த வெள்ள பாதிப்பு சம்மந்தப்பட்ட செய்தி. சரி, பாராளுமன்றத்து பேச்சு. இந்த ஒரே குடும்பத்தில் 3 எம்பி. இப்போ சோனியா காந்தி ராஜ்யசபா எம்பி, ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவர் எம்பி, காங்கிரஸ் கட்சியில் மொத்தம் 99 எம்பி இருக்காங்கன்னா அதில் ஒரு குடும்பத்தில் 3 எம்பி இருக்கிறாங்க. இதில் எனக்கு குடும்ப ஆட்சின்னு சொன்னால் மற்றவங்களுக்கு கோவம் வந்துடும். இப்போ பிரியங்கா வாத்ரா அந்த அம்மாவும் வயநாட்டில் ராகுல் விட்ட தொகுதியில் ஜெயிச்சு அந்த அம்மாவும் எம்பி. இனி வர வேண்டியது வந்து பிரியங்கா பிள்ளைகளும் பிரியங்கா ஹஸ்பண்டும் தான் இன்னும் வர வேண்டியிருக்கு. அதனால் அந்த குடும்பத்தில் எல்லோரும் வந்து, ஏன்னா இப்போதைக்கு ஆட்சிக்கு அவங்க வர முடியாது. ஏன்னா ரொம்ப நாள் விட்டுட்டு போன பிறகும் 100 சீட்டுக்கு நெருங்க இன்னும் முடியலை, அந்த லெவலில் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அரசியலில் வந்து கோல வச்சுறதுக்கு குடும்பத்தில் உள்ள ராபர்ட் வாத்ராவும் மக்கள்லாம் கூப்பிட்றாங்கன்னு கதையடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பிரியங்கா காந்தி பாராளுமன்றத்தில் பேசும்போது சம்பல் பிரச்சனை, அங்கே வந்து மசூதி கோயில் அந்த பிரச்சனை திருப்பியும் ஆரம்பிச்சிருக்கு. அதை வந்து கோர்ட்டு வந்து கோயில் இருந்ததான்னு பார்க்க சொல்லி ASI, archaeological survey of India, அவங்க வந்து ஆர்டர் போட்டதை போகும்போது அங்கே உள்ள மசூதி பக்கத்தில் அந்த மக்கள் இவங்களை கல் எறிஞ்சாங்க, சண்டை போட்டாங்கன்னா அது பெரிய பிரச்சனையாகி போய் போலீஸுக்கும் மசூதியிலேருந்து சண்டை போட்டவங்களுக்கும் துப்பாக்கி சூடு லெவலுக்கு போனது. அது அந்த மாதிரி ஆகிப்போச்சு. சரி, இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து அதை இடைக்கால தடை போட்டிருக்கு. எந்த கோயில் விஷயங்களையும் கோயில் மசூதி பிரச்சனைகளை கோர்ட்டு ஃபர்தராக விசாரிக்கக்கூடாது. ஏன்னா அந்த நரசிம்மராவ் கவர்மெண்ட்டில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டவுடன் அவங்க ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதாவது பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்யும் இடத்துல இந்து முஸ்லீம் கிறிஸ்தவன் சொல்லி பார்க்கக்கூடாது. எப்போ 1947 சுதந்திர காலத்தில் என்ன இருந்ததோ அந்த ஸ்டேட்டஸை கண்டினியூ பண்ணணும், அதில் மாற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி 91ன்னு நினைக்கிறேன், 91 92 அந்த ஆண்டில் வந்து இவர் ஆட்சியில் வந்து அதை கொண்டு வந்தாங்க. ஏன்னா அது வந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்ட உடனே அந்த வேகத்தில் பண்ணது.
அதில் விதி விலக்கு அப்படிங்கிறது வந்து ராமர் கோயில் அயோத்தியாவில், அது ஏற்கனவே அது பெரிய பிரச்சனை ஆகிட்டதுனால அதை கை வைக்காமல் விட்டுட்டு மற்ற எதுவும் வந்து என்ன இருக்கோ ஸ்டேட்டஸ்கோ ஆன்டி, என்ன அப்போது சுதந்திர காலத்தில் என்ன இருந்ததோ அப்படிங்கிறது இது, அது சட்டப்பூர்வமாக செல்லுபடி ஆகுமாங்கிற ஒரு வாதம். இன்னொரு பக்கம் சிறுபான்மையினுடைய வாதம் என்னென்னா, முஸ்லீம் சமுதாய மக்கள் நாங்கள் ஆண்டாண்டு காலமாக பிரார்த்தனை பண்ண நீ எப்படி கேட்க முடியும் அப்படிங்கிறாங்க. இந்துக்கள் பக்கத்தில் உள்ள வாதம் வந்து, அதாவது இங்கே கோயில் இருந்ததுன்னு சொல்கிறவங்களுடைய வாதம் வந்து, முகலாய மன்னர்கள் அவங்களுடைய பலத்தை அதிகாரத்தை பயன்படுத்தி கொடூரமான முறையில் கோயில்களை இடித்து விட்டு, ஏன்னா மதம் மாற்றது கொலைகள்னு அதிகமாக நடந்தது. அதெல்லாம் வந்து நம்ம வரலாறில் ப்ராப்பரான முறையான வழியாக வரலாறுகளில் போதிக்கப்படுவதில்லை. உண்மையான வரலாறு கொஞ்சம் மறைக்கப்படுகிறது என்பதுதான் என் வாதம். சரி சரி அப்படின்னா அதை உடனே எடுத்துடலாமான்னா இது ஒரு சுமூகமான முடிவு கொண்டு வரணும். அது கோர்ட்டு செய்கிறது தான் நியாயமாக இருக்குங்கிறது நியாயமானது. ஆனால் அதை பற்றி பேசவே கூடாது, செய்யக்கூடாதுங்கிறது பொறுப்பற்ற வாதம் என்பது நம் கருத்து. சரி, இந்த சட்டம் என்ன சொல்லுதுங்கிறது, இந்த சட்டத்தின்படி இஸ்லாமியர்கள் கோரிக்கை நியாயமானது தான். ஏன்னா அது வந்து 1944 என்ன ஸ்டேட்டஸ் இருந்துச்சோ அந்த நிலைப்பாடை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிறது அந்த சட்டம். இவ்வளோ காலம் அந்த சட்டத்தை யாரும் எதிர்த்து எங்கேயும் போன மாதிரி இல்லை. இப்போ பிரச்சனை ஏன்னா அப்போது கவனம் பூரா ராமர் கோயிலில் மட்டும் இருந்தது. 2019 கோர்ட்டு சொல்லிடுச்சு, அது வந்து கோயிலை தான் இடித்து கட்டினாங்க, கோயிலுக்கு தான் அந்த இடம் போகணும் அப்படிங்கிற மாதிரியும், இஸ்லாமியர்கள் இவ்வளோ காலம் அங்கே மசூதி ஒன்று இருந்ததுனால அது பயன்படுத்தலை, ஆனால் மசூதி இருந்தது. அவங்களுக்கு ஒரு 5 ஏக்கரில் அதே ஊரில் வேறு இடத்துல அரசாங்கம் இடம் கொடுத்தா அவங்க கட்டி கிடட்டும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு கைண்ட் ஆஃப் பேலன்சிங். ஏன்னா கோயில் இருந்த இடத்துல தான் மசூதி கட்டியிருக்காங்கிறத கோர்ட்டு சொல்லிடுச்சு. ஸோ இருந்தாலும் இவ்வளோ காலமாக அங்கே மசூதி இருந்ததுனால அவங்களுக்கு வேற ஒரு இடத்துல கொடுங்கங்கிற மாதிரி அது பண்ணாங்க. சில பேர் அதை பற்றி வீடியோ நான் போட்டிருக்கிறேன், அதை திருப்பி திருப்பி அதை நான் பேச வேண்டாம். ஸோ இந்த சட்டத்தின்படி இந்த ஒரு அயோத்தியா பிரச்சனை தவிர்த்து, ராமர் பிறந்த இடமான அயோத்தியா கோயிலை தவிர்த்து மற்ற கோயில்களுக்கு, மற்ற இடங்களுக்கு, கோயில்களுக்கு மற்ற வழிபாட்டு தலங்களுக்கு வந்து ஸ்டேட்டஸ்கோ ஆன்டி 1947 அதாவது சுதந்திர காலத்தில் என்ன இருந்ததோ அந்த லெவலில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சட்டம். இப்போ அந்த சட்டம் செல்லாதுன்னு சொல்லி அறிவிக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் போனால் அது விசாரணை நடக்குது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு, இந்த சட்டத்தை பற்றிய விசாரணை முடியும் வரை இந்த கோயில் சம்பந்தமாக அல்லது மசூதி சம்பந்தமாக இந்த மாதிரி எந்த விதமான மத சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அது இப்போ கோர்ட்டு எந்த லெவலுக்கு அதோட நிப்பாட்டணும், ஃபர்தராக செய்யக்கூடாது, புதுசாக கேஸ் எதுவும் ஏற்றுக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவும் சரியானது. ஏன்னா இதுக்கு ஒரு முடிவு வரணும்னா இறுதி முடிவு நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு சுப்ரீம் கோர்ட் சொன்னால் தான் சரியாக இருக்கும். அதனால் அந்த சட்டத்தினுடைய சட்டத்தினுடைய லீகாலிட்டி அது கரெக்டாக, கான்ஸ்டியூஷன்லேயே அது கரெக்டாங்கிறத வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட் தான் சொல்லணும். ஏன்னா அதில் சில குறைகள் இருக்குது. இன்னொரு பக்கம் யோசித்தோம்னா பிரச்சனை இல்லாமல் பீஸ்ஃபுல் கோ எக்ஸிஸ்டன்ஸ், அமைதியாக எல்லோரும் வாழ வேண்டும், எல்லா மதமும் உள்ளவர்கள் வாழ வேண்டும் அப்படிங்கிறது வந்து அந்த அடிப்படையில் பார்த்தா பழச கிளறாமல் விட்டுட்டு இனி நிம்மதியாக இருப்போங்கிறது வந்து நியாயமான வாதம் தான். இன்னொரு பக்கம் அதனால் அடிபட்டு வந்தவங்க நாங்கள் இழந்தவர்கள் எதற்கு விடணும், எது நாங்கள் வழிபட்டு கிடந்த இடம் எங்களுடைய தலைமுறையிலேருந்து வந்ததுன்னு சொல்கிறதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. இதுதான் பிரச்சனை. இது கோர்ட்டு தான் இனிமேல் தீர்வு சொல்லணும். சரி, இது நம் கருத்துங்கிறது அதில் ஒன்றும் கிடையாது. கோர்ட்டு முடிவுப்படி பண்ணலாங்கிறது என்னுடைய அர்த்தம். சம்பல் இடத்துல வந்து நடந்தது கோர்ட்டினுடைய ஆணையின்படி அங்கே சர்வே பண்ண போகிறாங்க. நான் பெனிட்ரேட்டிவ் ஸ்கேனிங், அதாவது அங்கே எதையும் ஸ்ட்ரக்சரை டிஸ்டர்ப் பண்ணாமல் இப்போ உள்ள லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியை வச்சு அதில் சுவர்களில் உள்ள எது இருக்கான்னு சொல்லி ஸ்கேனிங் பார்க்குறது சிஸ்டம். அதனால் இருக்கிற ஸ்ட்ரக்சருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது, கட்டடத்துக்கு, மசூதியினுடைய கட்டடத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதை செய்வதற்கு தடுத்தது அவர்கள் செய்த தவறு. அதனால் சண்டை வலுத்து கல்லறி அது இதெல்லாம் நடந்தோடனே துப்பாக்கி சூடில் 3 பேர் இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஏதோ நடந்தது. சரி, அதாவது 3 பேர் என்னமோ இறந்ததாக செய்தி வந்தது. அது வந்து துரதிருஷ்டவசமானது தான். ஆனால் சட்டப்பூர்வமாக கோர்ட்டு உத்தரவின்படி ஒரு செயல்பாடை தடுப்பது என்பது நியாயமில்லை என்பதையும் புரிந்து கொள்ளும். இங்கேயும் அரசியல் தான், சமாஜ்வாதி பார்ட்டி, காங்கிரஸ் எல்லாம் பண்ணுறாங்க. அதைத்தான் பிரியங்கா வந்து ரொம்ப பெரிய பேசுகிற மாதிரி ஏதோ சம்பல் பிரச்சனை வைத்து மக்களை முட்டாளாக்க முடியாதுன்னு சொல்லி கங்கனா ரணாவத் இந்த அம்மா பேசியிருக்கிறார். அதாவது பாராளுமன்றத்தில் பிரியங்கா அந்த அம்மையார் பேசினதை, அதாவது மக்கள் வந்து பதட்டத்தோடு இருக்கிறாங்களாம். இப்போ இந்த கங்கனா ரணாவத் அந்த அம்மா பேசியிருக்கபடி அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சம்பல் பிரச்சனை வைத்து மக்களை முட்டாளாக்க முடியாது, பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டும், உண்மையில் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் சொந்த போராட்டங்களும் சவால்களும் இருக்கும், பிரியங்காவுக்கு பேசுவதற்கு ஏதும் இல்லை, இதன் காரணமாகவே நாட்டில் அச்சப்படும் சூழல் இருப்பதாக கூறி மக்களை தூண்டி விடுகிறார் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கார். அச்சப்படும்னா எதுக்கு அச்சப்படுறாங்க? பொதுமக்களுக்கு என்ன அச்சம் இருக்குது? இடி ரைடு வரும்னு சொல்லி கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறவங்களும் ஃப்ராட் வேலை பண்ணிட்டு இருக்கிறவங்களும் பயம் இருக்கும், அந்த அச்சம் இருக்கும். சரி, அதில் இன்னொரு குற்றச்சாட்டு இருக்குது, நீங்கள் பிஜேபியில் சேர்ந்துட்டா நீங்கள் சரியாயிடுறீங்களா, ரைடெல்லாம் போயிடுது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி இல்லை, பிஜேபி சேர்ந்த சில பேர் மேலேயும் நடவடிக்கை இருக்குது. ஆனால் பிஜேபி சேர்ந்த பிறகு சில மனிதர்கள் தப்பித்துள்ளார்கள் என்பது உண்மைதான். இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயந்தான். ஏன்னா அது அப்போது கேஸ் வந்து இல்லாமல் ஆயிடுச்சுங்கிறது கோர்ட்டு முடிவு பண்ணியிருந்தால் அது வேறு விஷயம். இங்கே விசாரணையே தாமதமாகிற அஜித் பவார் ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். எனக்கு என்னமோ அவருடைய இது வந்து கோர்ட்டு வந்து முடித்த மாதிரி ஆரம்பத்தில் தெரியவில்லை. ஏன்னா இவங்க இது ஒரு நியாயமான எதிர்க்கட்சி பக்கம். ஆனால் அதன் காரணம் எதிர்க்கட்சிகளை என்ன கூத்தடித்தாலும் அதை கேள்வி கேட்கக்கூடாது என்பது வந்து நியாயமில்லாத. இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி கட்சிக்காரங்களுமே இடி ரைடுக்கு உள்ளாக்கப்படுகின்றனர். சில இடங்கள் எங்கே குற்றச்சாட்டு வருதோ பாருங்க, இந்த குற்றச்சாட்டு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்கு நியாயம் இல்லையான்னா அரசாங்கத்துக்கு பொறுப்பு இருக்குது, அதுக்கு விளக்கம் கொடுக்குறது ஒத்துக்கிறேன். ஆனால் பயப்படுபவர்கள் இந்த மாதிரி தவறு செய்கிறவங்களுக்கு இடி ரைடில் பிரச்சனை வருமேன்னு பயம் இருக்கலாம். அதை அச்சப்படும் சொல்லி இந்த அம்மா சொன்னால் அதுக்கு நம்ம கவலைப்பட முடியாது, அதுக்கு நம்ம பொறுப்பேற்றுக்க முடியாது. என்ஐஏ, நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, அவங்களுடைய ரைடு, அவங்களுடைய ஏன்னா இந்த தீவிரவாதம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஆகும்போது அவங்க ரைடு போட்டு பிடிச்சி செய்கிறவங்க. அந்த மாதிரி தவறு செய்கிறவர்கள் பயத்தில் இருக்கலாம், அந்த அச்சப்படம் இருக்கும். நார்காட்டிக் பியூரோஸ், போதைப் பொருள் வியாபாரம் பண்ணுறவங்க அந்த குரூப் இருந்தாங்கன்னா அவங்க பயத்தில் இருப்பாங்க. ஏன்னா அதுவும் ரைடு கீடு போட்டு பிரச்சனை பண்ணுறாங்க. இந்த மாதிரி செயல்பாடுகளை தவிர்த்து மக்கள் அச்சப்படும் சூழ்நிலையாக என்ன இருக்கிறது? வெட்டி வாதம். பிரியங்கா காந்தியினுடைய பாராளுமன்ற பேச்சு வெற்று பேச்சு. ராகுல் காந்தி விஷயமே இல்லாமல் ஒரு புக்கை, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா புக்கை கையில் தூக்கிக்கிட்டு அதை நாங்கள் இதுபடி இதை காப்பாற்றுறது தான் வந்திருக்கிறோம். ஏன்னா இவங்க இருக்கிற காலத்தில் தான் அளவுக்கு அதிகமான அமெண்ட்மெண்ட் வந்தது, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான். அப்படி தான் இவங்க காப்பாற்றினாங்க கான்ஸ்டியூஷனில். இவங்க காலத்தில் தான் அதாவது கான்ஸ்டியூஷனில் இல்லாதவனு குடும்ப அரசியலை கொண்டு வந்து விட்டாங்க. இன்னொன்று, எமர்ஜென்சி கான்ஸ்டியூஷனை அரசியலமைப்பு சட்டத்தை வளைத்து அவசர சட்டம் கொண்டு வந்து மக்களை துன்புறுத்தியது இந்த காங்கிரஸ் ஆட்சி தான். இந்த மாதிரி தவறுகளை எல்லாம் அளவுக்கு அதிகமாக செய்துவிட்டு அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஆபத்து ஆபத்துன்னு ஒரு புது புரளியை கிளப்பி விட்டுக்கிட்டு இவங்களுக்கு பயம். ஏன்னா இப்போ காங்கிரஸில் முக்கிய தலைவர்களில் ராகுல் காந்தி அவங்களுக்கு வந்து நேஷ்னல் ஹெரால்ட் பத்திரிகையில் அவங்க ஜாமீனில் இருக்கிறாங்க இப்போ. ஸோ அந்த மாதிரி இருக்கையில் அவங்களுக்கு உள்ளூர பயம் இருக்கத்தான் செய்யும். அந்த பயத்தை வந்து பொதுவாக மக்களுக்கே பயம் என்று பேசுவது ஏற்றுக்கொள்ளத்தக்க வாதம் அல்ல, வெட்டி வாதம், வீண் வாதம், பிதற்றல். வேற என்ன சொல்கிறது இதில்? மற்ற விஷயங்களை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.